Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம். அது செங்காவி. இந்த செங்காவியோடு மஞ்சள் கலந்தால் இரத்த சிவப்பு வரும். இந்த மஞ்சளோடு வெள்ளை நிறம் கலந்தால் நல்ல சிகப்பு கிடைக்கும். இந்த சிகப்பில் கருநீலம் சேர், கருப்பு பளபளப்பாய் கிடைக்கும். இது மஞ்சள், இது பச்சை, இது மண்ணிறம், இது அரக்கி தேய்த்தால் பொன்னிறம். இந்த வர்ணங்கள் நன்கு சுவற்றில் பதியும்படியாய் ஒட்ட ஈரம் வேண்டும். நல்ல வெள்ளையை சுவர் முழுதும் பூசி அந்த வெள்ளைக்கு மேல் கோந்து தடவி இந்த மருந்து ஈரம் காயும் முன் மடமடவென்று வரைந்து வர்ணம் தீட்டிவிட்டால் வர்ணம் அழியாது, மங்காது. சீராளனின் அம்மா சொன்னாள். சீராளனின் இரண்டு சகோதரிகளும் ஒரு தம்பியும் இந்த பாடத்தை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சீராளனின் தகப்பன் வெளியே உட்கார்ந்து செங்காவியை புடைத்து புடைத்து துணியில் சலித்து வஸ்திர காயம் என்ற வித்தையை செய்து கொண்டிருந்தார். மிக மிக நுண்ணிய அளவில் செங்காவித்தூள் ஒரு மரக் குடுவையில் விழுந்து கொண்டிருந்தது. துணியில் நின்ற திப்பியை மறுபடியும் அம்மியில் கொட்டிவிட்டார். மீண்டும் அரைக்க துவங்கினார். பாவம், பதினைந்து நாட்களாக அரைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு சரியான ஆட்கள் கிடைத்தால் போதும், அவர் ஓவியம் வரைய உட்கார்ந்து விடுவார். உங்களுக்கு கோடுகள் பற்றி மிக தெளிவாக சொல்லிக் கொடுப்பார். ஆனால் காற்றில் பட்ட ஓவியம் மெல்ல மெல்ல களை இழக்கத்தானே செய்யும்? ஒரு தங்கை கேட்டாள். சீராளன் அவளை பார்த்து புன்னகை செய்தான். கெட்டிக்காரி என்றான். ஆமாம், அதனால்தான் ஓவியங்களை வெளியே வரையாது உள்ளுக்குள்ளே கருவறை போன்ற இடங்களில் வரைவது வழக்கமாக இருக்கிறது. இப்போது நம்முடைய பணி என்ன? கோவிலில் ஓவியம் வரைவதா? இல்லை, கோவில் கட்டவே ஆரம்பிக்கவில்லையே, பிறகு ஓவியம் வரைவது எப்படி? அப்படியானால் நமது பணி என்ன? திரை சீலைகள் வரைவது. திரை சீலைகளில் கற்சிற்பங்களுக்கான மாதிரி ஓவியங்களை வரைவது. கல்தச்சர் இப்பொழுது தான் சொல்லிவிட்டு போனார். வரைந்து பழகுங்கள், துல்லியமான கோடுகளாக இழுப்பதற்கும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். எனக்கு புரியவில்லை அம்மா. கோட்டு சித்திரங்கள் வரைவது, அதற்கு வர்ணம் தீட்டினால் புடைப்பு சிற்பங்களாகவோ அல்லது முழு சிற்பங்களாகவோ செய்து விடுவார்கள்.
புடைப்பு சிற்பங்களாக செய்வதென்றால் பின்பக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் வரைய தேவையில்லை. ஆனால் முழு சிற்பங்களாக இருக்க வேண்டுமென்றால் பக்கவாட்டு சிற்பங்களையும் நாம் வரைய வேண்டி இருக்கும். அதற்குத்தான் நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். வெள்ளை துணிகள் அவர்கள் வீட்டில் அம்பாரமாய் குவிந்திருந்தன. அதை இறுக்கி கட்ட மடித்து தச்சர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதன் மீது வெள்ளை வர்ணம் அடித்து பெரிய ஓலை கொட்டகையில் தூசுப்படாமல் அதை வைத்திருந்தார்கள். ஈரம் போன பிறகு வெயிலில் வைத்து உலர்த்தினார்கள். வெள்ளை துணியில் வெளிச்சம் பட்டு அந்த இடமே பிரகாசமாக இருந்தது. தெற்கு பக்க புறம்படியில் கோட்டைக்கு உள்ளே போகின்ற ஒரு நுழைவாயில் அவர்களுக்கு மிக பெரிய குடிசைகள் ஒதுக்கப்பட்டன. வைக்கோல் இரண்டு வண்டி கொண்டு வந்து அவர்களே பிரியாக கட்டி மேற்கூரை செய்து கொண்டிருந்தார்கள். உள்ளுக்குள் வெப்பமே வரக்கூடாது என்று ஓலை தடுக்குகளை வாங்கி வந்து கூரைக்கு கீழே இறுக்கி கட்டி சதுர தடுப்பு போட்டிருந்தார்கள். கூரைகளை அதிகம் தாழ வைக்காமல் சற்று உயரமாகவே விட்டிருந்ததால் உள்ளே பகல் நேரத்தில் வெளிச்சம் நன்றாகவே இருந்தது. சமையலறையில் புகை போவதற்கான ஓலை தடுப்பை தூக்கி கட்டியிருந்ததால் புகை வெளியே போயிற்று. ஓவியம் வரையும் இடம் மிக சுத்தமாக இருந்தது. சோமாஸ்கந்தர் படம் பெரிதாக வரைந்து அதை சட்டமிட்டு மாட்டியிருந்தார்கள். காலடியில் பூ கொட்டியிருந்தார்கள். வேறொரு இடத்தில் ஆள் உயரத்திற்கு விராட புருஷனின் ஓவியம் வரையப்பட்டிருந்தது. இதற்கு நெட்டியால் மாலை செய்து போட்டிருந்தார்கள். வீட்டு வாசலில் கருப்பு நிறத்தில் கணபதி வரைந்திருந்தார்கள். சரஸ்வதி தேவியின் படம் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. வீட்டு வாசலில் குதிரை கட்டிவிட்டு குணசீலன் கீழே குதித்தான். இது ஓவியர் வீடுதானே என்று உள்ளே நுழைந்தான். குணசீலனை அவர்கள் வரவேற்றார்கள். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று சந்தோஷமாக சொன்னார்கள். என்ன உதவி செய்ய வேண்டும் என்று பணிவாக கேட்டார்கள். நான்கு சக்கரங்கள் கொண்ட ஒரு தேர் வரைய வேண்டும். வில்தான் தேரின் முக்கிய பகுதி. இதனுடைய நடுப்பகுதியில் அச்சு உட்காரும். மற்ற இரண்டு பகுதிகளில் பீடத்தினுடைய சட்டம் உட்காரும்.
என்று சொல்ல அவர்கள் வில்லை சுற்றி கொண்டு சோதித்தார்கள். வில்லை பார்த்து படம் எழுதினார்கள். மெல்ல மெல்ல தேர் அங்கு வடிவம் பெற்றது. அடே அப்பா, அந்த அந்தன இளைஞர்கள் கெட்டிக்காரர்கள். நடு அச்சிலிருந்து நேராக ஒரு கட்டை, அங்கே இரண்டு சக்கரம், அதன் மீது பீடம், அதன் மீது சாரதி அமர்வு. இந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரை இடுப்பிலும் கழுத்திலும் அந்த கட்டை இணைத்துவிட்டால் அற்புதம் அற்புதம். அவன் வியந்தான். வாசலில் உட்கார்ந்து வர்ணம் இடித்து கொண்டிருப்பது யார்? எங்கள் தகப்பனார். ஏன் அவர் இதை செய்து கொண்டிருக்கிறார்? ஓவியம் வரைய அவர் ஏன் வரவில்லை? இந்த இடிப்பது மிக நுணுக்கமான வேலை, அலட்சியமாக செய்யக்கூடாது. அதனால்தான் அவர் உட்கார்ந்து இடித்து கொண்டு இருக்கிறார். கடவுளே, அத்தனை மூட்டை காவியையும் இடிப்பதென்றால் வேறு வேலையே செய்ய முடியாமல் போய்விடுமே. ஆமாம், அந்த கவலை எங்களுக்கும் இருக்கிறது. சரி, நான் ஆட்கள் அனுப்புகிறேன், நல்ல இளைஞர்களை அனுப்புகிறேன், இடிக்க சொல்லிக் கொடுங்கள். அவன் வணங்கி திரைசீலையை வாங்கி கொண்டு வெளியேறினான். வெளியேறிய மூன்று நாழிகையில் அந்த வீட்டு வாசலில் நான்கு இளைஞர்கள் வந்து நின்றார்கள். அவர்களில் இரண்டு பேர் பாண்டிய வீரர்கள். ஒருவன் கங்க தேசத்தை சேர்ந்தவன், மற்றொருவன் நுளம்பாடி என்ற இடத்தை சேர்ந்தவன். அந்த வீரர்கள் ஓவியரின் காலில் விழுந்து வணங்கினார்கள். தங்கள் குலங்களையும் முன்னோர் செய்த தொழில்களையும் சொன்னார்கள். சீராளனும் அவன் தந்தையும் அவர்களுக்கு வர்ணங்கள் இடிக்க சொல்லிக் கொடுத்தார்கள். பதினாறாவது பாரவண்டி தஞ்சை எல்லையை தொட்டது. பதினேழாவது பாரவண்டியில் முப்பத்தடி நீளமுள்ள பெருங்கல் ஒன்று வெளியே கிட்டத்தட்ட வருவதாக சொன்னார்கள். சக்கரம் உடைந்து போனதை வருத்தத்தோடு தெரிவித்தார்கள். எப்பொழுது வந்து சேரும் என்று தெரியவில்லை என்று கவலைப்பட்டார்கள். பெருந்தச்சரும் கவலையானார். குணசீலன் வில் வண்டியை தயார் செய்தான். இரண்டு உயரமான பெண் குதிரைகளை கொண்டு வந்து வண்டியின் முன்பு கட்டினான். குதிரைகளை மெல்ல நடத்தி அழைத்து போனான். வண்டியின் சப்தத்தை அவன் பழக்கப்பட வேண்டும் என்று அவைகளை விரட்டாது நடத்தி கொண்டு போனான். பிறகு இரண்டு இளைஞர்களை வண்டியின் மீது நிற்க வைத்து அந்த கணத்தோடு வண்டியை இழுக்க வைத்தான். பிறகு குதிரை ஓட்டியின் ஆசனத்தில் அவன் அமர்ந்து வண்டிக்குள் மூன்று பேரை ஏற்றி மெல்ல குதிரையை தட்டி கொடுத்து ஓட்டினான்.
புல்வெளியில் குதிரை வேகமாக ஓடியது. அற்புதமாய் மேலேறி மெல்ல குதிரைகளை திருப்பினான். குதிரைகள் திரும்பின. புல் சரிவில் வண்டி சுகமாக போக வீரர்கள் உற்சாகமாக கத்தினார்கள். குதிரைகள் மிரண்டன. கூச்சலிட வேண்டாம் என்று அவன் கட்டளையிட்டான். ஆனாலும் வீரர்கள் அவ்வப்போது சந்தோஷத்தில் இனம் புரியாத கூச்சல்கள் செய்து கொண்டு தான் வந்தார்கள். பெருந்தச்சர் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினான். பெருந்தச்சர் வண்டியை பரிசோதித்தார். தான் ஓட்ட விரும்பினார். இல்லை, இன்னும் வண்டியை பற்றி திடம் எனக்கு ஏற்படவில்லை. நீங்கள் முக்கியமானவர். நீங்கள் இப்பொழுது பயணம் செய்ய வேண்டாம். வேறு யாரேனும் அனுப்புங்கள் என்று சொல்ல மரத்தச்சர்கள் இப்பொழுது வண்டியில் ஏறிக்கொண்டார்கள். இன்னும் ஐந்து மரத்தச்சர்கள் குதிரையில் ஏறி வண்டியின் அச்சையே கவனித்து கொண்டு வந்தார்கள். குதிரையை நிறுத்தி சக்கரங்களும் வில்லின் நுனிகளையும் மசக்கு எண்ணெய் விட்டார்கள். வண்டியின் தட்டையான பீடத்தை பிடித்து கொள்வதற்காக மூங்கில்களை நட்டு குறுக்காகவும் கட்டினார்கள். இப்பொழுது ஒரு கூண்டு போல் அந்த பீடம் இருந்தது. உள்ளே போய் நின்று கொண்டார்கள். ஒரு புலிக்கொடியை கொண்டு வந்து நான்கு கம்புகளிலும் எது உயரமானதோ அதில் ஒரு மரத்தச்சன் இருக்க கட்டினான். வண்டி நன்றாகவே ஓடிற்று. ஒரு குலுங்கல் இல்லை, ஒரு ஆட்டம் இல்லை, தூக்கி தூக்கி போடுதல் இல்லை. எல்லாவற்றையும் வில் தாங்கி கொண்டது. மக்கள் அந்த விசித்திரமான தேரை பார்த்தார்கள். என்னமோ மிதந்து வருவது போல் இருக்கிறதே என்று வியந்தார்கள்.